சமூகத்துக்கு இடையூறாக உள்ளவர்கள் இறப்பது நல்லது, ஐக்கிய தேசிய கட்சி பகிரங்கம். வாகன விபத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க காயம். தேர்தல்களில் கைதிகளுக்கும் வாக்களிக்க வாய்ப்பு, உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். சுகாதார அமைச்சரின் கூட்டத்தில் குழப்பம் ஏற்படுத்தியதாக கைதானவருக்கு பிணை. வடமாகாண சுகாதாரத்துறை தொடர்பில் சுகாதார அமைச்சரிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. முஸ்லிம்களுக்கு எதிரான சில வார்த்தைகளை நீக்க வேண்டும், முசாரப் எம்பி கோரிக்கை. குறைந்த கட்டணத்தில் ஹெலிகாப்டர் பயணம், சமூக ஊடகங்களில் பரவும் விளம்பரம் தொடர்பில் எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு தப்ப முயன்ற பெண் உள்ளிட்ட மூவர் கைது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். சமூகத்திற்கு தொந்தரவாக உள்ளவர்கள் இறப்பது நல்லது என கூறி உணவு தவிர்ப்பு போராட்டத்தை தொடருமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார சிவில் அமைப்பாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
தேர்தலை நடாத்துவது குறித்து ஆலோசிப்பதற்காக பொதுச் செயலாளர் உட்பட ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்றனர். இதன்போது தேர்தல் திகதியை அறிவிக்குமாறு கோரி சிவில் அமைப்பு ஒன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முன்பாக போராட்டம் நடத்தியது. இது குறித்து கருத்துரைத்த ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேபத்தன, நாட்டில் தேர்தல் ஒத்திவைக்கப்படுவது முதல் தடவையல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் உள்நாட்டு கலவரம் காரணமாக ஒரு தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. இதன்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து ஐந்தில் திட்டமிடப்பட்ட ஜனாதிபதி தேர்தலும் ஒத்திவைக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் நாடு பங்குரோத்து நிலையில் இருக்கின்ற போதிலும் இந்த தேர்தல் சரியான நேரத்தில் நடாத்தப்படும் என அபேபத்தன உறுதியளித்தார். இதன்போது சில சிவில் ஆர்வலர்கள் குறுக்கிட்டு உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நிறுத்த வேண்டுமா என்று கேட்டனர். இதற்கு பதிலளித்த ரங்கே பண்டார சாகும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நிறுத்த வேண்டாம் என தெரிவித்தார். அத்துடன் சமூகத்துக்கு இடையூறாக உள்ளவர்கள் இறப்பது நல்லது என குறிப்பிட்டுள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரி உயர் நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அது தொடர்பான வழிகாட்டுதல்களை வழங்க தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவினூடாக கூறப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் உள்ள ஒருவர் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள், நீதியமைச்சர் விஜிதாஸ் ராஜபக்ச, சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் உள்ளிட்ட ஒன்பது பேர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். பல வருடங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கு தேர்தல்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டிய மனுதாரர் அவர்கள் தமது ஜனநாயக உரிமையை இழந்துள்ளதாகவும் மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
குறித்த நபர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட போது எழுபத்தையாயிரம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி குறித்த நபரை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜராகுமாறு நீதவானால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் சுகாதார மேம்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் நடைபெற்ற போது குழப்பத்தில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் சாவகச்சேரி போலீசாரால் குறித்த நபர் நேற்று கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண சுகாதாரத்துறையில் காணப்படும் ஆளணி பற்றாக்குறைக்கான தீர்வுகளை வழங்குமாறு சுகாதார அமைச்சரிடம் ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சுகாதாரத்துறை தொடர்பான விசேட கலந்துரையாடல் சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரன தலைமையில் நேற்று நடைபெற்ற போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிடுகையில், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகள் நாட்டில் மிகவும் சிக்கல் வாய்ந்தவையாக காணப்படுகின்றன. இந்த இரண்டு துறைகளிலும் பணிபுரிபவர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் சேவையாற்றுகின்றனர். எனினும் மாகாணத்தை பொறுத்தவரை எங்களுக்கு பல சவால்கள் காணப்படுகின்றன. பலப்பற்றாக்குறை காணப்படுவதுடன் எங்கள் மீதான குற்றச்சாட்டுகளும் காணப்படுகின்றன. சுகாதாரத்துறையில் பல விடயங்களை மேம்படுத்த வேண்டிய தேவை காணப்படுகிறது. நோய் தடுப்புகளை மேற்கொள்வதுடன் நோயாளர்களின் உரிமைகளை பாதுகாக்குமாறு எனது அதிகாரிகளுக்கு நான் கூறி வருகிறேன். வரையறுக்கப்பட்ட வளங்களை பயன்படுத்தி சிறந்த சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மாகாண சுகாதாரத்துறையை மேம்படுத்துவது தொடர்பில் எனது அதிகாரிகளுடன் தொடர்ந்து கலந்துரையாடி வருகிறேன். அத்துடன் ஜனாதிபதியால் நான்கு வைத்தியசாலைகள் திறந்து வைக்கப்பட்ட விசேட பிரிவுகளிலும் வளங்களை பகிர்ந்து பயன்படுத்துவது தொடர்பில் ஆராயப்படுகிறது. முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் காணப்படும் வைத்தியசாலைகளின் குறைபாடுகள் தொடர்பிலும் அறிந்துள்ளோம். குறித்த வைத்தியசாலைகள் தொடர்பான முன்மொழிவுகள் தயார் செய்யப்பட்டு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. மக்களை பாதுகாப்பதற்கான அதிகபட்ச முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த நிலையில் மாகாண சுகாதாரத்துறையில் காணப்படும் ஆளணி பற்றாக்குறைக்கு தீர்வுகளை வழங்குமாறு அமைச்சரிடம் கோரிக்கை முன்வைத்தேன். இந்த விடயம் தொடர்பில் விரைவில் தீர்வுகளை பெற்றுத் தருவதாக அமைச்சர் உறுதியளித்துள்ளார் என ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் குறிப்பிட்டுள்ளார்.
மதத்தின் பேரிலான பயங்கரவாதம் பற்றி பேசும் போது நாடாளுமன்றத்தில் முஸ்லிம் இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதை முதலில் நீக்க வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் எம் முஷாரப் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வார இறுதியில் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டதை அவதானித்ததாக தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னிலைப்படுத்தி முஸ்லிம் பயங்கரவாதம் பற்றி பேசும் அவரும் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடப்படுவதை சிங்கள பயங்கரவாதம் என ஏன் கூறுவதில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மதத்தின் பேரால் பயங்கரவாதம் பற்றி பேசப்படும் போதெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசும் பெரும்பாலானவர்கள் முஸ்லிம் பயங்கரவாதத்தை பற்றி அதிகம் பேசுவதை நான் அவதானித்தேன். முதலில் இந்த பாராளுமன்றம் போன்ற உயரிய சபைகளில் இருந்து இஸ்லாமிய பயங்கரவாதம், முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற வார்த்தைகளை நீக்க வேண்டும். முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற சொல்லுக்கு எதிராக அமைதி வழியில் போராடி வருவதாக கூறும் மக்கள் பிரதிநிதி உலக நாடுகள் முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற வார்த்தையை தமது அரசியல் நலன்களுக்காக பயன்படுத்தி இஸ்லாத்துக்கு எதிராக செயற்படுவதாகவும் முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் அல்ல எனவும் வலியுறுத்தினார். மேலும் இலங்கையில் நடாத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னணியில் தேசிய, சர்வதேச மற்றும் அரசியல் சதி இருப்பதாக பல ஆய்வுகள் வெளிப்படுத்துவதாக அவர் குறிப்பிடுகிறார். முஸ்லிம்களை பயன்படுத்தி இந்த நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. உலகம் முழுவதும் எவ்வாறு முஸ்லிம்கள் பயன்படுத்தப்படுகிறார்களோ அவ்வாறு சில குழுக்கள் பயன்படுத்தப்பட்டன. இலங்கையில் முஸ்லிம்களை இலக்கு வைத்து சிங்கள மக்களால் நடாத்தப்பட்ட வன்முறை செயல்களை சிங்கள பயங்கரவாதமாக குறிப்பிட முடியுமா என பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எஸ் எம் எம் முசாரப் மதத்தின் பேரிலான பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்க பாராளுமன்றத்தில் பல நல்ல சட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலை, யாழ் மருத்துவ பீடம், சிவபூமி அறக்கட்டளை இணைந்து நடாத்தும் பெண்கள் தொடர்பான கருவள சிகிச்சை நிலையத்திற்கு கொடையாளர் சதா மங்களேஸ்வரன் கலாநிதி ஆறு திருமுருகனின் வேண்டுகோளுக்கு இணங்க வழங்கிய முன்னூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்கேன் இயந்திரம் கையளிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது.
சிவபூமி அறக்கட்டளை தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகனால் மேற்படி ஸ்கான் மெஷின் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மற்றும் யாழ் மருத்துவப்பீட மகப்பேற்று வைத்திய நிபுணர் தாதியர்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யாழ் போதனா வைத்தியசாலை, யாழ் மருத்துவ பீடம் வைத்தியர்கள், சிவபூமி அறக்கட்டளை நிலைய கொடையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குறைந்த கட்டணத்தில் ஹெலிகாப்டர் பயணத்திற்கு பதிவு செய்யுமாறு சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கியின் கொடுப்பனவுகள் மற்றும் தீர்வுகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் வசந்த அல்விஸ் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறான செய்திகளின் ஊடாக தங்களது தனிப்பட்ட தகவல்களை மோசடியான முறையில் திருடும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று காலை நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னரும் இதேபோன்று புல்வெளி வெட்டும் சாதனம் தொடர்பான விளம்பரம் சமூக ஊடகங்கள் ஊடாக பரப்பப்பட்டதாகவும் அதுவும் மோசடியான விளம்பரம் எனவும் அது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான மோசடியான செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் முகப்புத்தகம், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் இவ்வாறான விளம்பரங்கள் அதிகளவு பரவி வருவதுடன் தற்போது பரவும் ஹெலிகாப்டர் பயணம் குறித்து அவதானமாக செயற்படுமாறும் மக்களுக்கு அவர் வலியுறுத்தியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுவதற்கு பொதுஜன பெரமுன தயாராக இருந்தால் அவருக்கு பூரண ஆதரவளிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ச, தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலை திட்டம் இப்போது எங்களிடம் உள்ளது. நாங்கள் வெற்றி பெறுகின்றோம் என்பது நல்ல செய்தி. தேர்தலில் வேட்பாளரை களமிறக்கும் போது அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பது புரியும். நாங்கள் எப்போதும் ஒரு பொது வேட்பாளரையே முன்வைத்தோம். அடுத்தது நமது அரசு வரும். அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எங்களுடன் இணைந்து பயணிக்க தயாராக இருந்தால் நாங்கள் அவருக்கு முழுமையான ஆதரவை வழங்குவோம் என தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு தப்பி வர முயன்ற இலங்கை பெண் மற்றும் அவருக்கு உதவிய இருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த விஜிதா என்ற நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் விமானம் மூலமாக ஆறு மாத கால விசாவில் சென்னைக்கு சென்று பாண்டிச்சேரியில் தங்கி மனநோய்க்கான சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் விசா காலம் முடிவடைந்ததால் தனுஷ்கோடியிலிருந்து சட்டவிரோதமாக படகில் செல்ல தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த ஜேசு என்பவரை அணுகி ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து நேற்று புதன்கிழமை இரவு ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட தயாராக நின்ற விஜிதாவையும் இலங்கைக்கு சட்டவிரோதமாக தப்ப உதவிய தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த அருளானந்தம் மற்றும் அவருடைய பதினேழு வயது மகனாகிய மூவரையும் ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலைய போலீசார் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மட்ட இளையோருக்கான போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு பதினாறு வரை மஹிந்த ராஜபக்ச விளையாட்டரங்கில் வெகு விமர்சையாக இடம்பெற்றிருந்தது.
இந்த போட்டிகளில் பதினெட்டு வயது ஆண்கள் பிரிவில் சம்மட்டி எறிதல் போட்டியில் வவுனியா நெழுக்குளம் கலைமகள் மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் கி சுபிஸ்கரன் முப்பத்தி ஆறு தசம் ஆறு பூஜ்ஜியம் மீட்டர் எறிந்து வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளார். சுபிஸ்கரன் முன்பிருந்த சாதனையை முறியடித்து வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றியதோடு வடக்கு மாகாணத்தின் பெருமையை உயர்த்தியுள்ளார். இப்போட்டியில் மூன்று இடங்களையும் வடக்கு மாகாண மாணவர்களே வென்றுள்ளனர். இவை வன்னி மாணவர்களின் திறமை மற்றும் கடின உழைப்பின் சான்றாகும். இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமான பயிற்சியாளர் ஜெனோயன் அவரது மூலமான சிறப்பான பயிற்சியின் மூலம் சுபிஸ்கரன் இந்த அரிய சாதனையை அடைந்துள்ளார். இதேபோன்று சாதனைகள் இளைஞர்களுக்கு உந்துதல் அளிக்கும் விதமாக திகழ்கின்றன. கி சுபிஸ்கரனின் வெற்றியும் அவரது பயிற்சியாளரின் அர்ப்பணிப்பும் ஏனைய மாணவர்களுக்கு மிகுந்த முன்மாதிரியாக திகழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்வெசும விண்ணப்பங்களை ஏற்கும் காலம் கடந்த பதிமூன்றாம் தேதியுடன் முடிவடைந்தது. இரண்டாம் கட்டமாக எழுபத்தையாயிரம் விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக ஆஸ்வெசும நலன்புரி சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஆஸ்வெசுமவின் முதல் கட்டத்தில் கணக்கிடப்பட்ட மொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு லட்சம் ஆகும். அதில் பதினெட்டு லட்சம் பேர் ஆஸ்வெசுமவின் பலன்களுக்கு தகுதி பெற்றுள்ளனர் என தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.